கடைசி வரைக்கும் இந்த கிளைண்ட்டு சொன்னதை என்னால் பண்ணவே முடியல. நம்ம ஆர்எஸ் மங்கலத்துலேருந்து தான் மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு மேக்கப் பண்ணணும்னு சொல்லி நம்மளை புக் பண்ணியிருந்தாங்க. நம்ம சொன்ன டைமிங்க்கு அங்கே போயிட்டோம். நம்ம கிளைண்ட்டு சொன்ன டைமிங்கை விட வழக்கம் போல் நல்லா லேட்டாகவே வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப லாங்கான ஹேராக இருந்துச்சு. அதுவும் பயங்கர டேங்கிள்ஸோடு வந்திருந்தாங்க. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்க சொன்ன டைமிங்கில் குவிக்காக ரெடி ஆகிற மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டோம். ஒன் ஹவர் தான் நமக்கு மொத்தமாகவே டைம் இருந்துச்சு. சொன்ன டைமுக்கு முடிக்கணும்னு உயிரை கொடுத்து நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் நமக்கு குட்டி பசங்க, அதுவும் நம்ம சொந்தக்கார பசங்களா வேற போயிட்டாங்களா, உட்காந்து ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
என்ன தெரிகிறது?
ரொம்ப மினிமலான மேக்கப்பே போதும் சஹானான்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவங்களோட ஸ்கின் டோனுமே ஃபேராக தான் இருந்துச்சு. அவங்களோட ஸ்கின்னை எக்ஸாக்டாக நம்ம மேட்ச் பண்ணி ஃபீச்சர்ஸ் மட்டும் என்ஹான்ஸ் பண்ணி ரொம்பவே அழகாக இருந்தாங்க அவங்க. நம்மளுமே ஈவெண்ட் ஃபுல்லாக அட்டன் பண்ணோம். ஆன் ஸ்பாட்லேயே அவ்வளோ காம்ப்ளிமெண்ட் நமக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு.
டக்குன்னு அப்லோட் பண்ணுங்க.
இந்த குட்டி அண்ட் க்யூட்டான கிளைண்ட் சொன்ன இதை மட்டும்தான் என்னால் பண்ண முடியலை. கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு.